சத்யாவின் குளுகுளு ஏசி ஆஃபர். அனைத்து முன்னணி பிராண்ட் ஏசிகளும் இப்பொழுது மிக குறைந்த இஎம்ஐயில். முந்துங்கள் உங்கள் சத்யா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று ஏப்ரல் நாலாம் தேதி தமிழ்நாடு தேர்தல் களம் வேறு மாதிரி சூடுபிடித்திருக்கிறது. அதாவது இன்று மாலை மங்கும் நேரத்தில் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகம் நெல்லை பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் அமைந்திருக்கிறது. அங்கே முன்னாள் சபாநாயகரும் நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான ஆவுடையப்பன் அவர்களின் வீடும் திமுகவுடைய மாவட்ட அலுவலகமும் அருகருகே அமைந்திருக்கின்றன. இன்று மாலை மங்கும் நேரத்தில் திமுக மாவட்ட அலுவலகத்துக்கு ஒரு அதிகாரிகள் படை வந்திருக்கிறார்கள். இது ஏதோ தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் போல என்று முதலில் நினைத்தார்கள் திமுக அங்கிருந்த திமுக நிர்வாகிகள். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து தான் மத்திய அரசின் வருமான வரித்துறை அதிகாரிகள் தான் அந்த சோதனையை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் நெல்லை மாவட்ட திமுக அலுவலகத்திலிருந்து வாட்ஸ்அப் மூலமாக வெளியேறியது. அதன் பிறகு நெல்லையில் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் இந்த தகவல் இன்று இரவு பரவிக்கொண்டிருக்கிறது. டிஎம்கே ஆஃபீஸில் ஐடி பூந்துட்டாங்க, அங்கே வந்து பணம் கைப்பற்றப்பட்டது என்று ஒரு தரப்பு செய்திகளும், இல்லை இல்லை சோதனை நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு தரப்பு செய்திகளும் இன்று இரவு ஒன்பது மணி வரை இப்படி தான் தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. நாம் இது பற்றி விசாரித்த போது ஏற்கனவே நாம் நெல்லை தொகுதி சிக்கல் பற்றி விரிவாகவே விளக்கியிருக்கிறோம். அதாவது அங்கே காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ் என்பவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு காங்கிரஸ்காரர்களும் ஒத்துழைப்பு இல்லை, திமுகவினரும் ஒத்துழைப்பு இல்லை. கிட்டத்தட்ட அவர் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் திமுக ஒன்றிய செயலாளர்கள் வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு சூழல் தான் இருந்தது. ஏனென்றால் அவர் எந்த செலவும் பண்ணல, ஆரம்ப கட்ட அடிப்படை செலவுகள் எதுவும் அவர் செய்யவில்லை என்று முதலமைச்சருக்கு புகார்கள் சென்று, அதன் பிறகு தூத்துக்குடிக்கு பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தூத்துக்குடி மாவட்ட அமைச்சரான அனிதா ராதாகிருஷ்ணனை அழைத்து, நீங்கள் திருநெல்வேலியும் பார்த்துங்க, அங்கே ஒன்றும் சரியில்லை என்று அவர் உத்தரவிட, அதற்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளே புகுந்து சில வேலைகளை செய்தார் என்பதை நாம் ஏற்கனவே விரிவாக பார்த்தோம். இந்த நிலையில்தான் நேற்று, அதை ஏப்ரல் மூணாம் தேதி காங்கிரஸுடைய செயல்வீரர்கள் கூட்டம் நடந்தபோது அங்கே விரைவில் உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் வந்துடும் என்று சில வாக்குறுதிகள் ஆவுடையப்பனால் அளிக்கப்பட்டதாகவும், அது அப்படியே கை முளைச்சி கால் முளைச்சி அது வருமான வரித்துறை அதிகாரிகள் காது வரை சென்று அந்த பணம் ஒருவேளை நெல்லை மாவட்ட திமுக அலுவலகத்திலே வைக்கப்பட்டிருக்கக்கூடும் என்ற ஒரு யூகத்தில் இன்று அவர்கள் அங்கே சோதனைக்கு சென்றிருக்கிறார்கள். சோதனையில் பணம் கைப்பற்றப்பட்டதா அல்லது என்ன கைப்பற்றப்பட்டது என்பது பற்றி உடனடியாக தகவல் இல்லை. ஆனால் ஏற்கனவே ஐடி, இடி, சிபிஐ இதெல்லாம் மோடியின் குடும்பம் என்று நேற்று தான் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்தார். அதற்குள் இன்று திமுக மாவட்ட அலுவலகத்துக்குள் ஐடிகள் ஐடி அதிகாரிகள் சென்று சோதனை இட்டிருக்கிறார்கள். இதில் என்னென்னா, நோட்டிஃபிகேஷன் தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு முன்பே திராவிட முன்னேற்றக் கழகம் சைட்லேயும் ஒரு பதற்றம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சைட்லேயும் ஒரு பதற்றம். ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும், இவர்கள் இந்த ரெண்டு கட்சிகளுமே வாக்குக்கு பணம் கொடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அங்கே இதுவரை நடந்த தேர்தல்களிலெல்லாம் யார் யாரை விட அதிகம் கொடுப்பது என்ற போட்டி எல்லா மாவட்டங்களிலும் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் திமுக சைடில் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ள அங்கங்கே கொண்டு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ஒரு அவேர்னஸ் இருந்தது. அதே போல் அதிமுக தரப்புலையும் திமுக எவ்வளவு கொடுக்க போகிறாங்க, அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் இருந்து அவங்களும் ஆங்காங்கே, ஏனென்றால் ஏற்கனவே அவர்கள் ஆண்ட கட்சி தானே, அதனால் அவர்களும் தங்களுக்கு இருக்கும் செல்வாக்கை பயன்படுத்தி மாவட்டங்களில் ஆங்காங்கே பணத்தை கொண்டு செட்டில் பண்ண ஆரம்பித்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் அதை இடி அதிகாரிகளுக்கும் ஐடி அதிகாரிகளுக்கும் டெல்லியிலிருந்து வந்த பிரத்யேக உத்தரவு, எங்கே கத்தை கத்தையாக பணம் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அந்த அதை சம்பந்தப்பட்ட அந்த சீட்டில் யார் நிற்கிறாங்களோ, வேட்பாளராக யார் நிற்கிறாங்களோ அவங்க அல்லது அது சம்பந்தப்பட்ட கட்சியோட மாவட்ட செயலாளர், அதாவது திமுகவோட மாவட்ட செயலாளர், திமுக கூட்டணிங்கிறதுனால இங்கே திமுக மாவட்ட செயலாளர் அல்லது எந்த கட்சி வேட்பாளரோ அந்த கட்சி வேட்பாளர், அவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து அதை பிஎம்எல்ஏ ஆக்டில் கொண்டு போகணும், சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்புச் சட்டத்தின் கீழே கொண்டு போகணும் அப்படின்னு ஏற்கனவே ஐடி அதிகாரிகளுக்கும் இடி அதிகாரிகளுக்கும் உத்தரவு வந்திருப்பதையும் நாம் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அவர்கள் குறிப்பாக திமுகவின் மும்மூர்த்திகளை குறிவைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லியிருந்தோம். அமைச்சர் நேரு, அமைச்சர் வேலு, அமைச்சர் முத்துசாமி, இந்த மூன்று பேரையும் தான் ஐடியும் இடியும் குறி வச்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம ஏற்கனவே டிஜிட்டல் திணையில வெளிப்படுத்தியிருந்தோம். இந்த நிலையில்தான் இந்த சோதனை இன்று நடந்திருக்கிறது. இங்கே மாநில அரசு அதிகாரிகள் தரப்பில், மாநில போலீஸ் தரப்பில் இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் திமுக அதிமுக ரெண்டு பேருமே ரொம்ப எச்சரிக்கையாக தான் இந்த பண கையாளுதல் விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான பதட்டமும் ஒரு பயமும் இல்லாமல் அவர்கள் சுதந்திரமாக இந்த பண விஷயங்களில் ஈடுபட்டு இருக்காங்க என்று சில தகவல்கள் நேரடியாக முதலமைச்சருக்கே தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது என்னென்னா, பிஜேபியில் தமிழ்நாட்டில் ஏ பி சி அப்படின்னு மூணு கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. ஏ அப்படின்னா வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள், பி அப்படின்னா ரொம்ப கடுமையான போட்டி நிலவக்கூடிய இடங்கள். சி அப்படின்னா இங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பே இல்லை, அது அது வந்து நம்ம வந்து அங்கே ரிஸ்கே எடுக்க வேண்டியில்லை அப்படின்ற மாதிரியான இட இடங்கள். இப்படி ஏ பி சி என்று இந்த முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒன்று நாற்பது தொகுதிகளையும் ஏ பி சியாக பிரித்து இந்த மூன்றுக்கும் மூன்று விதமான ஸ்கேலையும் வச்சுருக்காங்க. எப்படின்னா அந்த ஏ வகையிலான தொகுதிகளுக்கு பதினைந்து கோடி ரூபாய் தேசிய பாஜக தலைமை வழங்குகிறது. பி வகையிலான தொகுதிகளுக்கு பத்து கோடி ரூபாய் வழங்குகிறது. இங்கே வந்து வெற்றி வாய்ப்பே இல்லை என்று சொல்லப்படுகிற சி வகை தொகுதிகளுக்கு கூட ஐந்து கோடி ரூபாய் வழங்குகிறது. அதாவது பாஜக கூட்டணியில் இந்த சிஸ்டம் இருக்குன்னு சொல்லி அதற்கேற்ற மாதிரி இப்போ ஏ வகை அப்படின்னா தென் சென்னை, நீலகிரி, கோயமுத்தூர், வேலூர் உள்ளிட்ட ஒரு ஆறு தொகுதிகள். இந்தந்த தொகுதிகளில் ஏ தொகுதிகள் இங்கெல்லாம் பதினைந்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுமாதிரி பியில் வந்து பி தொகுதிக்கு பத்து கோடி, சி தொகுதிக்கு அஞ்சு கோடி. இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா ரொம்ப தமிழ்நாடு பாஜக அலுவலகமான சென்னை தியாகராய நகரிலே அமைந்திருக்கக்கூடிய கமலாலயத்திலே அங்கிருந்து தான் அமைப்பு பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடிய கேசவ விநாயகன் அவர்கள் மேற்பார்வையில் அல்லது அவருக்கு அறிந்து இந்த அதாவது தொகுதிகளுக்கான பணம் அந்த ஏபிசி அந்த கேட்டகரியில் இருக்கிற தொகுதிகளுக்கான பணம் கமலாலயத்திலிருந்து பிரித்து கொடுக்கப்படுகிறது என்ற ஒரு தகவல் இங்கே இருக்கிற மாநில அதிகாரிகள் மூலமாக முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் முழுக்க முழுக்க சிஸ்டம் முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்குது. அதனால் அதை வந்து அவங்க நினச்சாதான் வந்து பிடிக்க முடியும். அதனால் தேர்தல் ஆணையம், தேர்தல் பறக்கும் படை, வருமான வரித்துறை, இடி அதிகாரிகள் இவர்களெல்லாம் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களை மட்டுமே கண்காணிக்கிறார்கள், மத்திய ஆளுங்கட்சியாக இருப்பவர்களை விட்டுவிட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக வழக்கமாக முன்வைக்கிறது தான் இப்பையும் அதை முன்வைக்கிறாங்க. அதே நேரம் ஆவுடையப்பனுடைய அந்த அலுவலகத்திலே, நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்திலே என்ன கைப்பற்றப்பட்டது என்பதை அறிய ஸ்டாலினும் தொடர்ந்து விசாரித்துக் கொண்டிருந்தார் என்கிறார்கள் இன்று. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அது தமிழ்நாடு காங்கிரசின் மூத்த தலைவரான திரு ப சிதம்பரம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை இன்று அவரது இல்லத்திலே சந்தித்தார். அமைச்சர் சேகர்பாபு தான் சிதம்பரத்தை அழைத்துச் சென்றார். அவருடைய வீட்டுக்கு, முதலமைச்சருடைய வீட்டுக்கு அழைத்து சென்றார். என்ன விஷயம்னா, இன்னைக்கு ஸ்டாலினுடைய தொகுதியான கொளத்தூரிலே ப சிதம்பரம் இன்று மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்குக்கு செல்வதை ஒட்டி முதலமைச்சரை சந்தித்தார் என்று திமுக வட்டாரத்திலே சொல்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக விசாரித்த போது அமைச்சர் சேகர்பாபு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரத்தை முதலமைச்சருடைய வீட்டுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கே இருவரும் வழக்கமான பரஸ்பர நல விசாரிப்புகளுக்கு அப்புறம் சேகர்பாபு வந்துவிட்டார். முதலமைச்சரும் திரு பாசி அவர்களும் பத்து நிமிடங்கள் தனியாக முக்கியமான சில விஷயங்களை விவாதித்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அவர்கள் என்ன விவாதித்திருக்கிறார்கள் என்று கேட்டால், சோனியா காந்தி அனுப்பிய ஒரு முக்கியமான மெசேஜை தான் சிதம்பரம் ஸ்டாலினிடம் தெரிவித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். என்னவென்றால், இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சிக்கு முதலில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அபராதம், அதற்கப்புறம் ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் அபராதம் என்று விதித்திருக்கிறது. இதெல்லாம் நீதிமன்றத்துக்கு சென்ற நிலையில் தேர்தல் வரைக்கும் இதில் நாங்கள் கெடுபிடி காட்ட மாட்டோம் என்று வருமான வரித்துறை ஒரு விளக்கமும் அளித்திருக்கிறது. இந்த நிலையில் தலைவர்களுடைய பரப்புரைக்கு இந்திய அளவிலே அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? அதனால் தலைவர்களுடைய அந்த பிரச்சார பயன்பாட்டுக்கு இந்த விமானங்களை வாடகைக்கு எடுப்பதற்கோ ஏன் ரயில் டிக்கெட்டு எடுப்பதற்கோ கூட காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ இருப்பு இல்லை என்று சோனியா காந்தியே சில தினங்களுக்கு முன்பு வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அது விஷயமாக காங்கிரஸ் எதிர்கொண்டிருக்கும் மிக ஒரு பெரிய மிக சீரியஸான அந்த நிதி நெருக்கடி சம்பந்தமாகத்தான் ப சிதம்பரம் திரு ஸ்டாலினிடம் சோனியா காந்தியின் ஒரு மெசேஜை தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு தகவல் திமுக வட்டாரத்திலிருந்து கிடைக்கிறது. என்ன அப்படின்னா, இங்கே உங்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியோட இங்கே முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முடிந்துவிடும். அதற்கப்புறம் இன்னும் ஒரு ஆறு கட்ட தேர்தல் இந்தியா முழுவதும் நடக்க இருக்கிறது. அதில் காங்கிரஸ் கட்சி பல்வேறு மாநிலங்களில் தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு தேவையான நிதி உதவி சம்பந்தமாக இந்த சந்திப்பு அமைந்திருக்கலாமோ என்ற ஒரு கோணத்திலும் திமுக காங்கிரஸ் இருதரப்பிலிருந்தும் இது சம்பந்தமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே தமிழ்நாட்டில் போட்டியிடுகிற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் செலவே செய்ய மாட்டேங்கிறாங்க என்று அதை திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிக்க, அவங்க அவங்க செலவு செஞ்சாலும் பரவாயில்ல, செயலாட்டினாலும் பரவாயில்ல, நாம் இந்த கூட்டணி வென்றாக வேண்டும், ஆனால் திமுக மாவட்ட செயலாளராக அமைச்சர்களாக இருக்கும் நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்ததையும் நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிலையில் தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி நிதி நெருக்கடி சம்பந்தமாக திமுகவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியதாகிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.